الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை நல்லெண்ணங்களாகவும் நம்முடைய செயல்களை நற்செயல்களாகவும் அல்லாஹ் ஆக்கி பரிபூர்ணமான ஈமானையும் சாலிகான அமல்களையும் செய்யக்கூடிய வாய்ப்பை வாழ்க்கையில் அதிகமாக அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவிலே எதிர்வரக்கூடிய புத்தாண்டை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது? புத்தாண்டினுடைய கொண்டாட்டம், புத்தாண்டை வரவேற்குதல், புத்தாண்டுல செய்யக்கூடிய தீமையான செயல்கள், அனாச்சாரங்கள் இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் இந்த வார ஜும்மாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த 2025வது புத்தாண்டு என்பது அது உலக அளவிலே கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லா நாடுகளிலேயும் எல்லா ஊர்களிலேயும் இந்த 2025ஐ எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த புத்தாண்டு என்பது எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரு புத்தாண்டு தானா, அது ஒரு நாள் தானா என்று பார்த்தால், இது எப்படி உருவானது, இது எதனுடைய நிலை என்பதை அறியாமலேயே நாம் உலகத்தில் நிறைய பேர் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். 2025 வருடங்கள் ஆனதனுடைய காரணம் என்ன, எதனால் அந்த ஒரு கணக்கு வந்தது, 2025 ஆண்டுகள் நிறைவு பெற்ற இந்த தருணம் என்பது எதனுடைய ஆரம்பம், அது நமக்கு தெரியாது. அது எங்கு உருவானது தெரியாது. 2025 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கணக்கு என்ன தெரியாது. ஆனால் எல்லோருமே இந்த ஆங்கில புத்தாண்டை வரவேற்று கொண்டாடக்கூடிய ஒரு நிலை, சொல்லப்போனால் முஸ்லிம்களிடத்திலேயும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. எந்த ஒரு புத்தாண்டையும் கொண்டாடுதல் என்பது இஸ்லாம் வரையறுக்கவில்லை. புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது கிடையாது. இரண்டு பெருநாள்கள் அதுதான் நமக்கு ஒரு விழா காலம். ஹஜ் பெருநாள் ஒன்று, ரமலான் பெருநாள் ஒன்று. இது தவிர மற்ற எதுவுமே கொண்டாட்டத்தினுடைய நாட்கள் இல்லை. ஆனால் இந்த 2025 வருடம் என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததனுடைய வருடத்தினுடைய கணக்கு தான் இந்த 2025 கணக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரே ஒரு சமூகத்தினருக்கு, ஒரே ஒரு கூட்டத்தினர்களுக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். நமது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று உலக மக்கள் எல்லோருக்குமே இறை தூதர் அல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டது பனி இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு கூட்டத்தினர்களுக்கு அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். உலகத்துக்கே நபி கிடையாது. அவர்கள் பிறந்ததனுடைய தினம்தான் இந்த புது வருட பிறப்பு என்பது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 622 அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அதிலிருந்து தான் நம்முடைய ஹிஜ்ரியினுடைய கணக்கு 1446வது ஹிஜ்ரி வருடம். அப்ப ரெண்டுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய இந்த 600 வருடங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நிகழ்வு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு போன நிகழ்வு, ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் 620 வருடங்கள். இந்த 620 வருடத்தை 2025 நாம் கழித்தோம் என்று சொன்னால் ஹிஜ்ரி 1446 வந்துவிடும். இதுதான் லேசானது ஒரு கணக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததொரு விழா தினத்தையே நாம் விழாவாக கொண்டாடாத பொழுது, உலகத்திற்கு வந்த உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய நபிமார்கள், சக்தி வாய்ந்த நபிமார்கள் பிறந்த நாட்கள் எல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடப்படாத போது மிலாது விழா என்பதாக நாம் கொண்டாடுகிறோம். அது கொண்டாட்டம் அல்ல, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான வரலாற்றை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். கொண்டாட்டம் என்பது கிடையாது. உலக மதமாக கிறிஸ்துவ மதம் கிடையாது. உலக மதம் எது? இஸ்லாம் மதம் தான் உலக மதம். உலக மதம் என்பது இஸ்லாம் தான். கிறிஸ்தவ மதம் என்பது ஒரே ஒரு கூட்டத்தை சார்ந்தது. அது பனி இஸ்ராயல் என்கிற அந்த தொடரிலே வந்த ஒரு கூட்டத்தினர்கள் கிறிஸ்தவர்கள் தங்களாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். அதை இன்றைக்கு உலக அளவுல இந்த புத்தாண்டை கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நிகழ்வு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. உலக மதம் அல்ல அது, அது ஒரு கூட்டத்தினுடைய ஒரு நிலை. இன்னும் சொல்லப்போனா அது நீண்டது ஒரு வரலாறு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த 12 மக்களுக்கு தான் இஸ்ராயேல் என்பதாக சொல்லப்படும். அவர்களுடைய வழித்தோன்றல்ல வந்தவர்கள் தான் இந்த இஸ்ராயேல் என்று சொல்லக்கூடியவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், நான் உங்களுக்கு யா பனி இஸ்ராயில் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. குர்ஆன் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுகிறான்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தினர்களை பார்த்து சொன்னார்கள், நான் உங்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன்.
தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். இஸ்ராயீல் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு தான் நான் தூதர். இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் யா பனி இஸ்ராயீல் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும். சூரத்து சஃபுல் அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகிறார். உங்களுக்கு நான் தூதுவராக இஸ்ராயீல் என்கிற கூட்டத்தினர்களுக்கு மட்டும்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து உலக மதம் கிறிஸ்துவ மதம், எல்லோரும் வரவேற்கக்கூடிய ஒரு புத்தாண்டு கிறிஸ்துவ புத்தாண்டு. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சிக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்றான். ஒன்று இரண்டு இடங்கள்ல இல்ல, நிறைய இடங்கள்ல சொல்றான். இன்னும் சொல்ல போனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தாரை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு பெரிய சூறாக்களையும் இறக்கி வைத்திருக்கிறான். ஆலு இம்ரான் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா, மரியம் என்கிற இன்னொரு சூரா. ரெண்டு சூறாக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை பற்றியே பேசுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு அத்தியாயம் அல்லாஹ் குர்ஆன்ல 114 சூறாவுல இந்த ரெண்டு சூறாவை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையை பற்றி, இம்ரானை பற்றி, அவர்களுடைய மனைவியை பற்றி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி, அவர்கள் பெற்றெடுத்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அற்புதங்கள் பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையிலே பேசியதை பற்றி 25 நபிமார்கள் குர்ஆன்ல சொல்லப்படுகிறார்கள். அதில் அதிகமாக சொல்லப்படக்கூடியவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக அவர்களை சொல்லி காட்டுகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சுருக்கமான ஒரு வரலாற்றை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். காலத்தினுடைய கட்டாய சூழ்நிலை கருதி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு பிறந்த அற்புதம் பெரிய அற்புதம். அவ்வளவு அற்புதம் வாய்ந்தவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அவர்களுடைய பெயர்களை சொல்லுகிறார், நிறைய இடங்கள்ல சொல்லுகிறார். ஈசா இப்னு மரியம், மரியமனுடைய மகன் ஈசா, பல இடங்கள்ல சொல்லுகிறார். மரியம் அப்படின்னு சொன்னா அர்த்தம் உயர்வானவள் அப்படின்னு அர்த்தம். மிகவும் உயர்ந்தவள், உயர்வு தகுதியை அடைந்தவள். மரியம்னு பேர் வைக்க சொன்னா அதெல்லாம் பழைய பேருங்க, அந்த பேர் இல்லாம வேற பேர் சொல்லுங்க, யாரும் வச்சிருக்க கூடாது. அந்த பக்கத்து வீட்டுல கூட மரியம்னு வச்சிருக்கிறாங்க, அதனால அது வேணாம், யார் வைக்காத பேருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு பேரு வைக்குதல், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உன்னத பண்புகளை நினைத்து குழந்தைகளுக்கு பெயர் வைக்குதல், நிச்சயமாக அவர்கள் உன்னத இடத்தை அடைவார்கள். மரியம்ங்கிற பெயர் அவ்வளவு சிறப்பான பெயர்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை இம்ரானுக்கும் ஹன்னா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மனைவி பல நாட்கள் குழந்தை இல்லை. அப்பொழுதுதான் அவர்களுடைய தாய் நேர்ச்சி செய்கிறார்கள், எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த பைத்துல் முகத்தஸுக்கு நான் நேர்ச்சியாக ஹிதமத்துக்காக வேண்டி விட்டு விடுகிறேன். இன்னி நதர்த்து, நான் நேர்ச்சி செய்து விட்டேன். ஆனால் அவர்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை அது பெண்ணாக பிறந்து விட்டது. அப்ப அல்லாஹ்விடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் சொன்னதை அப்படியே வரலாறாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் குர்ஆன். இது காலத் இம்ராத்து இம்ரான் ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி இன்னக ஸமீஉத் துஆ. நான் எனக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த குழந்தையை நான் நேர்ச்சிக்காக வேண்டி விட்டு விடுகிறேன், யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு. ஆனால் பிறந்ததோ அது ஒரு பெண் குழந்தையாக ஆகிவிட்டது. அப்பொழுது அந்த ஹன்னா என்று சொல்லக்கூடிய மரியமனுடைய தாய், அல்லாஹுவே நான் பெண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டேன், இது பெண் குழந்தை மாதிரி அல்ல, இது ஆண் குழந்தை மாதிரி இந்த பெண் குழந்தை இல்லையே என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பொறுப்பை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு அப்பொழுது ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அவர்களுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பராமரிப்பிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள். அற்புதங்கள், ஏனைய அற்புதங்கள். ஒரு நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு அவர்கள் லேசாக அவர்கள் பார்க்கிறார்கள். அப்பொழுது அன்றைய நாள், அன்றைய வருடத்திலே, அந்த இடத்தில் நேரத்திலே கிடைக்காத பழங்கள் அங்கு இருக்கதை பார்க்கிறார்கள். அண்ணாலக்கி ஹாதா, இது உனக்கு எங்க கிடைச்சிச்சு? ஹுவ மின் இந்தில்லா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இந்த பழங்கள் எல்லாம் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். இப்படியாக நிறைய அற்புதத்துக்கு மத்தியிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இந்த உலகிற்கு வந்தார்கள் என்பதனுடைய அடிப்படை இதுதான். இன்றைக்கு என்னவோ கிறிஸ்தவர்கள் அவர்கள் எங்களுடைய மார்க்கம் தான் உலக மார்க்கம் என்று சொல்லுகிறார்களே, கிடையவே கிடையாது, இல்லவே இல்லை. இஸ்லாம் மார்க்கம் ஒன்றுதான். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கம் என்பது உலகத்தாரிடத்திலே இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். அல்லாஹ் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும்போது, வலினஜஅலக ஆயத்தல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உங்களுக்கு நாம் உலக மனிதர்களுக்கே ஒரு அற்புத அத்தாட்சியாக நாம் ஆக்கிவிட்டோம். மேராஜுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிட்டு போறாங்க. ஒரு இடத்துல இறங்கி 2 ரக்காயத்து தொழுங்க அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுது முடிக்கிறாங்க. தொழுது முடித்ததற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, மனித உறவிலே வந்து இந்த இடத்துல உங்களை நான் ஏன் ரெண்டு ரக்காய் தொழுவு சொன்னேன் தெரியுமா என்பதாக கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். பைத்துல் லஹ்ம், அந்த இடத்தினுடைய பேரு பைத்துல் லஹ்ம் என்பதா. இன்னைக்கு தான் பெத்லஹாம் அப்படின்னு பேரு மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. பெத்லஹாம் என்கிற இடம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம் பைத்துல் லஹ்ம். அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போகக்கூடிய சமயத்துல 2 ரக்காயத் அவர்கள் அங்கு தொழுதிருக்கிறார்கள். பிறந்த இடம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஒரு அற்புதமாக பெற்றெடுக்க செய்தான். தந்தை இல்லை, பத்தினித்தனமான ஒரு பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. பனி இஸ்ரவேலர்களுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்த அந்த ஒரு நபி மிகப்பெரிய அதிசயத்தினுடைய நபி. ஒரு நாள் அவர்கள் வெளி முற்றத்திலே மறைவாக அவர்கள் குளித்துவிட்டு வரக்கூடிய அந்த சமயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னோக்குகிறார்கள் மனித உருவிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆணை பார்த்தவுடன், இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா, உன்னிடத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். பார்த்த உடனேயே அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறார்கள். பார்த்த உடனேயே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆணை பார்த்தவுடன் பாதுகாப்பு தேடுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே போல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கணவன் இல்லாமல் ஒரு குழந்தையை கொடுக்கிறான் அல்லாஹ். தந்தையும் இல்லாமல் தாயும் இல்லாமல் ஒரு உருவத்தை படைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. இந்த நிகழ்வு தவறு என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததும் தவறுதானே. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து ஒரு குழந்தையை அல்லாஹ் ஆணே இல்லாமல் கொடுக்கிறான். அவன் சக்தி வாய்ந்தவன், உயர்ந்தவன், அவன் ஜப்பார், அவன் ஹாலிக், எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் படைக்கக்கூடியவன், எந்த ஒரு பொருளும் இல்லாமல் படைக்கக்கூடியவன், எந்த ஒரு மெட்டீரியலும் இல்லாமல் படைக்கக்கூடியவன்.
அப்பொழுது அந்த மக்கள் கேட்கிறார்கள், உனக்கு குழந்தையா? எப்படி? உன்னுடைய சகோதரன் தவறு செய்தவன் அல்ல, உங்களுடைய பெற்றோர்களும் தவறு செய்தவர்கள் அல்ல, உனக்கு எப்படி குழந்தை? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசவில்லை. குழந்தை இடத்திலே கேளுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு போய்விடுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லும் போது 9 மாதமா 10 மாதமா அவர்கள் கரு உருவாகி எத்தனை மாதத்தில் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றெடுத்தார்கள் அப்படிங்கிற இரு கருத்துக்கள் மத்தியிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை என்பதாக அறிவித்தார்கள். அறிவித்தவுடன் அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. இதுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கருத்தை சொல்லுகிறார்கள். அப்பொழுதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக பேசுகிறார்கள். இன்னி அப்துல்லா, நான் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அடிமை. குரான்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாறு அப்படின்னு குரான்ல எங்கெங்க எல்லாம் வருதோ அங்கெல்லாம் எடுத்து பாருங்க, தெளிவான அற்புதமாக இருக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குரான்ல எந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகிறானோ அதுல அனைத்தையுமே அல்லாஹ் தெளிவாக அவர்களுடைய அற்புதங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னி ஆத்தானியல் கிதாப் வஜாலனி நபியா, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்தான், நபியாகவும் அனுப்பினான். என்னை உங்களுக்கு ஏவி இருக்கிறான் நபியாக, நான் உங்களுக்கு நபியாக இருப்பேன் என்பதாக அந்த குழந்தை வரிசையாக தன்னுடைய செயல்களை குழந்தையிலேயே சொல்லுகிறது. வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வயௌம அபூசு வயௌம உபாசு ஹய்யா. அல்லாஹ் உன்னுடைய சாந்தி என் மீது உண்டாகட்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர், நன்றாக நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் கடவுள் அல்ல, அவர் ஒரு சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். இன்றைக்கு கடவுளாக அவரை சித்தரிக்கப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் அவர்களை கடவுள் என்பதாக சொல்லுகிறார்கள். உலகத்தில் போதிக்கப்பட்ட ஏனைய மதங்கள்ல இதுவும் ஒரு மதமாக ஆக்கப்பட்டு விட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகிற்கு தூதுவராகத்தான் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் இப்படியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் தான் அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் இறை தூதர் என்கிற ரீதியிலே, இறைவன் ஒருவன் என்கிற ரீதியிலே நீங்கள் மக்களுக்கு நீங்கள் அல்லாஹ்வின்பால் அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை ஒரு கூட்டம் கொலை செய்ய வருகிறது. ஆகையினால ஈசாவே, உங்களை நாம் இன்னி ராஃபிஉக இலைய, அல்லாஹ்வின்பால் உங்களை நாம் உயர்த்த போகிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்த இருக்கிறார்கள், உயர்த்தப்பட இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். இன்னி ராஃபிஉக இலைய. இந்த செய்தி வந்தவுடன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகாக்களாகிய ஹவாரின்களை கூப்பிட்டு சொல்லுகிறார்கள், என்னை கொலை செய்ய ஒரு கூட்டம் வருகிறது, அந்த கூட்டத்தினருக்கு பதிலாக நான் உயர்த்தப்பட்டு போயிருவேன். அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் என்னுடைய உருவம் 12 நபர்களாகிய உங்களிடத்துல ஒருவருக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்தான் சர்ஜிஸ் என்பவர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவம் கொடுக்கப்பட்டவர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலக உயர்த்தப்பட்டு போயிட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தை ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டது. வந்த எதிரிகள் அவரைத்தான் கொலை செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மா கத்தலூஹு வமா ஸலபூஹு வலாகின் ஷுப்பிஹ லஹும். மா கத்தலூஹு வமா ஸலபூஹு வலாகின் ஷுப்பிஹ லஹும். அவர் கொலை செய்யப்படவும் இல்லை, சிலுவையில் அடையப்படவும் இல்லை, மாறாக அவருடைய உருவம் வேறொருவருக்கு கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக இதை சொல்லி காட்டுகிறான். மா கத்தலூஹு வமா ஸலபூஹு வலாகின் ஷுப்பிஹ லஹும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த வரலாறு, அவர்கள் போதித்த விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஹிஜ்ரி 70 வரையிலேயும் உண்மையான நிகழ்வாகவே இருந்தது, உண்மையான நிகழ்வாகவே இருந்தது. அதற்கு பின்னால் தான் மாற்றப்பட்டு போய்விட்டது. அன்பானவர்களே, இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுருக்கமான வரலாறு. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்களும் இதில் சேர்ந்து கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது, புத்தாண்டு கொண்டாடுதல், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறந்த தினத்தை 2025 என்பதாக கொண்டாடுதல், வாழ்த்து சொல்லுதல். கிறிஸ்துவ கொள்கை என்பது அது உலகத்தினுடைய கொள்கை அல்ல, அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். எந்த ஒரு மனிதன் ஒரு சமூகத்திற்கு ஒப்பாக நடக்கிறானோ அவன் இஸ்லாத்துல எந்த ஒரு பங்கும் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூதாவுதுல இருக்குது இந்த ஹதீஸ். எந்த ஒரு மனிதர் வேற ஒரு சமூகத்திற்கு ஒப்பாக அவர்கள் அதை செய்கிறார்கள், மத கலாச்சாரம் என்பதாக செய்கிறார்கள் கிறிஸ்துவர்கள். இது எங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் என்பதாக அவர்கள் செய்கிறார்கள். அதற்கு தோதுவாக நாம் நடந்து கொண்டோம் என்று சொன்னால் இஸ்லாத்தில் அவருக்கு எந்த ஒரு பங்கும் இல்லை. மூட நம்பிக்கைகள். வருடத்துடைய ஆரம்பத்தில் மகிழ்ச்சியா இருந்தா வருஷம் பூரா மகிழ்ச்சியாக இருப்போம். மூட நம்பிக்கை இல்லை. ஆரம்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருந்தா வருடம் பூரா மகிழ்ச்சியா இருப்போமா? இது எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கையை விளைவிக்க அதை உருவாக்கக்கூடிய, அதை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த புத்தாண்டினுடைய கொண்டாட்டம். நன்மை ஏதாவது இருக்குதா? இல்ல, நன்மை கிடையாது. புத்தாண்டு கொண்டாடுவதால் ஏதாவது நன்மை இருக்குதா? எந்த ஒரு நன்மையும் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு நன்மையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு போன சமயத்துல அந்த மதினாவாசிகள் 2 நாட்களை விளையாட்டு நாளாக, கொண்டாட்ட நாளாக சொன்னாங்க. நாங்கள் வளமையாக செய்து வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தடுத்து நிறுத்தி, பெருநாள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து விழா காலம், விழா நாள், பெருநாள், மற்ற எந்த நாளும் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். மேல நாட்டினுடைய கலாச்சாரம் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி புத்தாண்டு என்கிற அந்த பேருல எவ்வளவு அனாச்சாரங்கள், மது போதைகள், விபச்சாரங்கள், அனாச்சாரங்கள், வீண் விரயமான வெடிகள். முஸ்லிம்களுடைய பங்கை இதுல நினைக்கும் போதுதான் வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு சாதாரணமாக ஒரு வாரத்திற்கு முன்னால் இருந்தே முஸ்லிம்களுடைய எல்லா தகவல் தொடர்புகளையும் புத்தாண்டு வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து, புத்தாண்டு வாழ்த்து. யாருக்கு என்ன புத்தாண்டு வாழ்த்து சொல்லுதல்? யாருக்கும் எந்த ஒரு ஆண்டுக்கும் வாழ்த்து இல்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதங்களிலே கூட 4 மாதங்கள் வந்து ஹராமாக ஆக்கப்பட்டது. எதற்காக வேண்டி? போர் செய்வதற்கு தான் ஹராமாக ஆக்கப்பட்டது. அதற்கு பின்னால் 8 மாதங்கள் நீங்கள் கொண்டாடுங்கள் என்பதாக அர்த்தமா? வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாமல் இந்த மாதிரி அனாச்சாரங்கள் செய்யுங்கள் என்பதாக அர்த்தமா? இல்லையே. எவ்வளவு பெரிய கொண்டாட்டமாக இருந்தாலும், பெருநாளாக இருந்தாலும் கூட அனாச்சாரத்துக்கோ பாவ செயலுக்கோ ஹராமான செயலுக்கோ மார்க்கத்தில் அனுமதியே இல்லையே. தொழுகை, இபாதத்து, அதிகப்படியான வணக்கங்கள், அதிகப்படியான பேருரைகள், அதிகப்படியான உயர்தரமான உணவு, நல்ல ஓய்வு, இதுதானே கொண்டாட்டம். புத்தாண்டு என்கிற ரீதியிலே எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள், அதெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய செய்திகள் உண்டு. புத்தாண்டிலே நடைபெறக்கூடிய விபச்சாரங்களுடைய அனாச்சாரம் இருக்குதே, மிகப்பெரிய செய்தியினுடைய வெளிப்பாடாக ஒவ்வொரு வருடமும் வந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக கொலை, தற்கொலை, இதுதான் கொண்டாட்டமா? அன்பான அல்லாஹ்வின் அடியார்களே, இறை நேசர்களே, பெரியோர்களே, நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். உலக மதமும் அல்ல இது, உலகம் போற்றப்படக்கூடிய ஒரு புத்தாண்டும் அல்ல. இஸ்லாமிய புத்தாண்டு வருடம் என்பது அது முஹர்ரம் மாதத்தினுடைய முதல், அது ஹிஜ்ரி வருட பிறப்பினுடைய முதல் மாதம், ஹிஜ்ரி முஹர்ரம் ஃபர்ஸ்ட். அப்ப கூட நாம் வந்து பெரிய கொண்டாட்டம் என்பது இல்லையே.
அப்படி இருக்கும் பொழுது யாரோ போதித்த, எங்கேயோ கூறிய, ஏதோ ஒரு நாட்டிலே உருவாக்கப்பட்ட, ஏதோ ஒரு சில நபர்களால் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட இந்த கலாச்சாரம் இன்றைக்கு உலகெங்கும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வழிகேடு, மிகப்பெரிய ஒரு மோசடி, மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி அது. அன்பானவர்களை, இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக எல்லா விஷயங்களையும் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள் சொல்வதும் கூடாது, அதுல பெரிதாக நினைப்பதும் கிடையாது. மார்க்கம் புகாத வீடுகளிலே இன்றைக்கு பெருநாளை போன்று அந்த வீடுகளிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மார்க்கம் அந்த வீட்டில் போகல என்பதற்காக வேண்டி இந்த பெருநாளை, இந்த புத்தாண்டை மிகப்பெரிய திருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் அன்பானவர்களே, இந்த வருடத்தினுடைய வருடப்பிறப்பு என்பது அது ஒரு கணக்கினுடைய முறையிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலவு தானே தவிர, நிகழ்வு தானே தவிர, இது பெரிய ஒரு மாற்றத்தையோ பெரிய ஒரு நன்மையோ இது கொண்டு வரக்கூடியது அல்ல. ஆகையினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது நமக்கு நன்மை என்பதாக சொல்லியிருக்கிறார்களோ, வழிகாட்டியிருக்கிறார்களோ, அந்த நன்மையை செய்வதற்கும், அந்த சாலிகான அமல்கள் செய்வதற்கும், அந்த நிலைமைகளிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் எல்லா நாளும் ஒரு மனிதனுக்கு சிறந்த நாளாக அமைகிறது அப்படின்னு சொன்னா, அன்றைய நாள் அவர் ஃபஜர் கிடைத்திருந்தது என்று சொன்னார். ஃபஜர் தொழுகை அவர் தொழுதிருந்தார் என்று சொன்னால் அந்த நாள் அவருக்கு நிம்மதியாக, சந்தோஷமான, மகிழ்வான நாளாக அமையும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய நல்லதொரு வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் எல்லா காலங்களிலேயும் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.